மே மாதம் மூன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, ஒரு நாளும் எங்களை கைவிடாத நேசரே, எங்களை உலகம் முழுவதும் உலகம் மனிதர்கள் நாங்கள் நம்பியிருக்கிற சூழ்நிலைகள் எங்களை கைவிட்டாலும் ஒரு நொடி பொழுதும் எங்களை விட்டு விலகாத நல்ல தெய்வமே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாளுக்காக, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், நீர் ஒருவரே பா ஒவ்வொரு நாளும் எங்களை நம்பி எங்களுக்கு வாழ்வு கொடுத்து எங்களுக்கு ஜீவன் கொடுத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரே அப்பா நீர் விரும்புகிறபடி உம்முடைய திருவுளத்தின்படி எங்களை நடத்தி செல்லுகிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. நாங்கள் சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உம்முடைய கரம் கூடவே இருந்ததற்காக, எல்லா விதமான ஆபத்துக்கள் விபத்துக்கள் தீங்குகள் யாவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொள்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. அநேக வாய்ப்புகள் எங்களுக்கு நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர் ஆமாண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கொடுக்கிற அழைப்பு உம்மை போல நாங்கள் வாழ வேண்டும், உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்பா, உம்மை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், உம்மை வெளிப்படுத்துகிற உம்முடைய அன்பின் அடையாளங்களாக நாங்கள் வாழ வேண்டும். அதற்காக தான் எங்களுடைய வாழ்நாளை நீர் கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர், அநேக வாய்ப்புகளை எங்களுக்கு கொடுக்கின்றீர். பாடுகள் வந்தாலும் அப்பா பாடுகளின் வழியாகத்தான் நாங்கள் பரலோகத்திற்குள் நுழைய முடியும், சிலுவைகள் வழியாகத்தான் எங்களால் சிங்காசனத்தில் அமர முடியும் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளின் மூலமாக அப்பா நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அனுபவிக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும், கரடு முரடான பாதைகளுக்காகவும் அப்பா வழிகளுக்காகவும், வேதனைகளுக்காகவும், துன்பங்களுக்காகவும், துயரங்களுக்காகவும், நிந்தைகளுக்காகவும், அவமானங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரம் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களோடு கூட இருப்பதற்காக, நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுப்பதற்காக, எங்களுக்கு ஆலோசனை தந்து வழி நடத்துவதற்காக, நாங்கள் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஐயா, நீர் ஒருவரே எங்களை காக்கும் தெய்வம், நீர் ஒருவரே எங்கள் புகலிடம், நீர் ஒருவரே எங்கள் அடைக்கலம், நீர் ஒருவரே எங்கள் கேடகம், நீர் ஒருவரே எங்கள் துணை என்று சொல்லி அறிக்கையிட்டு, உம்மை தவிர வேறு பாறை இல்லை, உம்மை தவிர வேறு கன்மலை எங்களுக்கு இல்லை என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல உம்மையே நாங்கள் பற்றி கொண்டு அப்பா உம்மையே நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் நல்ல ஆயர் நீர், நீர் உள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் தருகிற, எங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தருகிற தெய்வம் நீர். அப்பா உம்முடைய பேரன்பினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் எங்களுக்கு முடிசூட்டி எங்கள் வாழ்நாளின் நலன்களால் நிறைவுறச் செய்கிற தெய்வம் நீர். எங்களுக்காக முன் சென்று கரடு முரடான பாதைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை அப்பா நீர் தானமாய் ஈவாய் இரக்கமாய் எங்களுக்கு தருகிற தகப்பனீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய உன்னத நாமத்தை, உம்முடைய உயரிய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம், எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற உன்னத நாமம், எல்லா துதிகளுக்கும் ஆராதனைக்கும் பாத்திரராயிருக்கிற ஒரே நாமம் இந்த இயேசு என்னும் நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஒருவரும் சேரக்கூடாத வழியில சேருகிறவராய் அப்பா, தாவீதின் திறவுகோலை உடையவராய், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாய், இருந்தவரும் இருக்கிறவரும் வரவிருக்கிறவருமாய், இதோ சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் விண்ணகத்துல வீற்றிருக்கிற உன்னதத்துல உறைகிற எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொல்லி கோடான கோடி தூதர்களோடு, அன்னை மரியாளோடு, விண்ணக சாட்சிகளோடு, விண்ணக மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உமது நாமத்தை உயர்த்துகிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரம் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்திருக்கிறோம், உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தொலைவில் சென்றிருக்கிறோம். எங்கள் கால் போன போக்கில், மனம் போன போக்கில் நடந்திருக்கிறோம். எங்கள் சுய விருப்பத்தை நிறைவு செய்து எங்கள் சுய சிந்தையின்படி நாங்கள் நடந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களை விட்டு விலகாமல் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் மீண்டும் உம்முடைய அன்பின் கயிறுகளால் எங்களை பற்றி பிடித்து இழுத்து அப்பா உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் எங்களை நடத்தி வருவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒரு நாளும் நீர் எங்களை தள்ளாட விடுவதில்லை. எங்கள் காலடி சறுக்கி விழ நீர் ஒரு நாளும் எங்களை அனுமதிப்பதில்லை. எங்கள் கண்ணீர் கலங்க, எங்கள் கண்கள் கலங்க நீர் ஒரு நாளும் அவமதிப்பதில்லை, அனுமதிப்பதில்லை. அப்பா, நாங்கள் படுக்கையில் வடிக்கின்ற கண்ணீரை நீர் அறிந்திருக்கிறீர். தனிமையில் நாங்கள் அனுபவிக்கிற வேதனையை அனுபவித்து நீர் அறிந்திருக்கிறீர். ஆமாண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் ஐயா நீர் எங்களோடு கூட தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் எல்லா உறவுகளை காட்டிலும் நிலையாத உறவாய், நிலமா நிலையான உறவாய், ஓ நீங்காத நிழலாய், நிஜமாய் நீர் எங்களோடு கூட வருகிறதற்காக நன்றி. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி நாங்கள் ஆர் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அப்பா புனித பிலிப்பு யாக்கோபு திருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அப்பா, இந்த தூதர்கள் வழியாக, திரு தூதர்கள் வழியாக நீ திருச்சபை கட்டி எழுப்பினீர். தொடக்க காலத்தில் அப்பா வல்லமையாய் உம்முடைய அப்போஸ்தலர்கள் வழியாக உம்முடைய விசுவாசத்தை இதோ நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உமக்காக பாடுகள் பட்டு, உமக்காக மறைசாட்சிகளாக, உமக்காக வேத சாட்சிகளாக உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டு உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை அப்பா உம்மை அறிக்கையிட்டு உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டு உமக்காக மரித்திருக்கிறார்கள். அப்பா அநேக அப்போஸ்தலர்கள் ஆண்டவரே, உம்முடைய அப்போஸ்தலர்கள் யாவரும் உம்முடைய அப்போஸ்தலர்கள் வழி வந்து அநேக புனிதர்கள் எங்கள் தாய் திருச்சபையில் நீர் கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த புனிதர்கள் வழியாக நீர் எங்களோடு கூட பேசி நாங்களும் உம்மை போல வாழ வேண்டும், இவர்களைப் போல நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அப்பா ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைய நாளிலும் கூட இந்த அப்போஸ்தலர்கள் வாழ்க்கை வழியாக உம்மை பற்றி கொண்டிருக்கிற எங்களுக்கு மீட்பு உண்டு அப்பா, உம்மையோடு உம்மையில் உம்மில் இணைந்து வாழ்கிற எங்களுக்கு மீட்பு உண்டு, வாழ்வு உண்டு என்று அப்பா இன்று எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி ஐயா இந்த புனிதர்களுக்காக, அவருடைய வாழ்க்கைக்காக, அவருடைய விசுவாசத்திற்காக, அவர்கள் கட்டி எழுப்பியிருக்கிற திருச்சபைக்காக நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தோமாவை நோக்கி நீ சொன்னீர், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தை அறிந்திருக்கிறீர்கள், இவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்று சொல்லீர். ஆம் ஆண்டவரே, அப்படியாய் பிலிப்பு உம்மிடம் ஆண்டவரே தந்தை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்று சொல்லும் பொழுது பிலிப்பை நோக்கி, இவ்வளவு காலம் நான் உங்களோடு கூட இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பதாகும். அப்படி இருக்க தந்தை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம் என்று சொல்லி தந்தையும் நீரும் ஒன்றாயிருப்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நீரும் தந்தையும் ஒன்றாயிருந்து செயல்படுகிறீர். மூவர் தெய்வம் நீர் எங்களுக்குள் ஒன்றாயிருந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றீர். அப்பா அதை காண முடியாதபடிக்கு உம்முடைய அப்போஸ்தலருடைய கண்கள் கட்டப்பட்ட நிலையில் இருந்த பொழுது அவருடைய கண்களை நீர் அப்பா அவருடைய குருட்டு ஆவிகளுக்கு நீர் விடுதலை தந்து உம்மை காணும்படி அப்பா அவர்களுக்கு நீர் இருதயத்தை கொடுத்தீர். மந்த புத்தியிலிருந்து உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு அடைக்கப்பட்டிருந்த அவருடைய மந்த புத்திகளை அவர்களுக்கு விடுதலை கொடுத்தீர். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் அவர்களை நிரப்பி அப்பா அநேகருக்கு உம்மை வெளிப்படுத்துகிற அடையாளங்களாக அவர்களை மாற்றினீர். உமக்காக மரிக்கிற மறை சாட்சிகளாக அவர்களை எழுப்பினீர். அப்ப ஏற்பட்ட விசுவாசம் இன்று எங்களுக்குள்ளும் கடந்து வர, எங்களுக்குள்ளும் உருவாக எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அநேக நேரம் எங்களுடைய கண்கள், எங்களுடைய இருதயங்கள் அடைக்கப்பட்டு மந்தமாக்கப்பட்டு உம்முடைய வல்லமையை உணர முடியாமல் போகிறது. உம்முடைய மூவர் தெய்வத்தினுடைய பிரசன்னத்தை எங்களால் உணர முடியாமல் போகிறது. அப்பா இந்த ஜபத்தில் இருந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் தின்று விழா எடுக்கிற புனிதர்களுடைய வல்லமையுள்ள பரிந்துரை பாதுகாப்பு எங்களோடு கூட இருப்பதாக. அவருடைய பரிந்துரையின் மூலமாக நாங்கள் உம்மை கண்டுகொள்ளக்கூடிய வல்லமை பெற்றுக்கொள்வோமாக. உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவினால் நிரப்பப்படுவோமாக. அப்படியாக ஒவ்வொரு நாளும் இன்னுமாய் உம்மை கிட்டி சேர்த்து உம்மை அறிந்து உமக்காய் வாழ்ந்து எங்களுக்காக நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை உன்ன உத்தமமாக உமக்குரியதுமாக நாங்கள் வாழ்ந்து முடிக்கத்தக்கதான ஒரு பரலோக வல்லமை எங்களுக்கு நீர் தருவீராக. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. வாழ்க்கையில அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாதபடி இருக்கிற எல்லா தடைகள், எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புகள், உமக்கு பிரியமில்லாத நீர் அருவருக்கத்தக்க உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள் தனி மனித வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை செய்கின்ற இடத்துல அப்பா எழும்பி நிற்கிற எல்லா போராட்டங்கள் அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியருடைய நெருப்புனால நிர்மூலமாக்கப்படுவதாக. விடுதலை உண்டாவதாக. சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் குடிகொள்வதாக. குடும்பங்கள் உம்முடைய வார்த்தையில் கட்டி எழுப்பப்படுவதாக. கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் பெற்றோருமாய் இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப ஆவி ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாவதாக. அப்படியாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மாற்றி தேற்றுவதாக. ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும் ஐயா. ஜெபம் கேட்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல கஷ்ட நஷ்டங்களோடு வறுமைகளோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா வேலை வாய்ப்பிற்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா தேர்வு எழுதி அப்பா தேர்வினுடைய முடிவுகளுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு திருமண வாழ்க்கைக்காக குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அப்பா உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாத மழை உண்டாவதாக. அப்படியாக இந்த இரவு நேரத்துல உமோடு கூட இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளுடைய மன்றாட்டிற்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மரண படுக்கையில் இருக்கிறவர்களுடைய மரண வேலையில உம்முடைய பிரசன்னம் உடனிருந்து தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தந்து அப்பா இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை அப்பா வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.